இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.22 பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? வெண்படங்களை பயன்படுத்தி ஏ வெட்டு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி சேர்ப்பு ஏ வெட்டு சி என்பதை சரிபார்க்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க கண்டிஷன் பார்த்திங்கன்னா இந்த எல்ஹெச்எஸ்ஸும் ஆர்ஹெச்எஸ்ஸும், அதாவது left hand side right hand side ரெண்டும் சமமா அப்படின்றத நம்ம செக் பண்ண சொல்லியிருக்காங்க. இது எப்படி செக் பண்ணுறது? இதுக்கு முன்னே வந்து நம்ம ரெண்டு வெண்படம் தான் போட்டிருப்போம். அதாவது ஏபின்னு வந்து நம்ம எடுத்திருப்போம், சரிங்களா? உள்ளே இருக்கிற இந்த கணம் பார்த்திங்கன்னா ஏபி அனைத்து கணம் இந்த மாதிரி நம்ம எடுத்திருப்போம். இங்கே நமக்கு ஏபிசி பங்கீட்டு பண்பு முறையில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணணும்? சேம் இப்போ ஏபிசி புக்கில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நமக்கு 3 வெண்படம் இந்த மாதிரி போடணும், சரிங்களா? போட்டு கண்டிப்பாக ஏபிசி நீங்கள் இப்படி ஏபிசி போட்டாலும் சரி, மாற்றி ஏபிசி போட்டாலும் சரி, அதை வந்து கரெக்டாக ஏன்னா ஏ, பின்னா பி, சின்னா சி, சரிங்களா? கண்டிப்பாக கட்டாயம் மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் வெண்படம் மட்டும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக தப்பு போட்டுருவாங்க, சரிங்களா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பி சேர்ப்பு சியை என்ன பிடிக்கணும், அதாவது பிஏ சியை சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுத்த வெண்படத்தில் வந்து ஏ வெட்டு பி சேர்ப்பு சி, ஏவிலேருந்து பி சேர்ப்பு சியை கழிச்சிடணும். சரி, வெட்டுனா ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது என்ன பொதுவாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து நம்ம விட்டுடணும், சரிங்களா? அதே போல் இந்தாண்டிப்பாங்க, ஃபஸ்ட்டு ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சிக்கலாம், அடுத்து ஏ வெட்டு சி ரெண்டு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம சேர்ப்பு சென்டரில் கொடுத்துருக்காங்களா, சேர்க்கும் போது ரெண்டும் நமக்கு ஒரே மாதிரி வந்ததுன்னா இப்போ எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமம், சரிங்களா? பாருங்கள், முதல்ல நிரூபிக்க வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்க கண்டிஷன் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ், சரிங்களா? எல்ஹெச்எஸில் முதல்ல பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சிக்கலாமா? இந்த மாதிரி பாருங்க, 3 வளைவு மாதிரி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஏபிசின்றதை மென்ஷன் பண்ணணும். ஏபிசி நீங்கள் மென்ஷன் பண்ணாமல் பி சேர்ப்பு சி கரெக்டாக பண்ணியிருந்தாலுமே கூட, இல்லை அடுத்த ஸ்டெப் நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தாலுமே ஏபிசின்னு இந்த வெண்படத்துக்கு குறிக்கலைன்னா கண்டிப்பாக சம் தப்பு போட்டுருவாங்க, சரிங்களா? இப்போ முதல்ல பி சேர்ப்பு சி, இப்போ பியையும் சியையும் சேர்க்கணும், சரிங்களா? சேர்ப்பு அப்படின்னா நம்ம இதை மட்டும் ஷேர் பண்ணணும் அப்படி பண்ணக்கூடாது. பிசி ஃபுல்லாகவே சேர்க்கணும், சரிங்களா? வெட்டுன்னு வரும்போது தான் நம்ம இந்த பாயிண்ட்டை பார்க்கணும், சேர்ப்புன்னு வரும்போது எல்லாமே சேர்த்துக்கணும். இப்போ சேர்க்கலாமா? இப்போ என்னாகும் பாருங்க, பியையும் சியையும் சேர்க்க போகிறோம். நீட்டாக ஸ்கேல் வச்சு ஷேர் பண்ணிக்கோங்க.
படத்தை பென்சிலில் கொடுத்துக்கோங்க. ஏபிசின்றது நீங்கள் பென்சிலில் குறித்தாலும் சரி, பெனில் மார்க் பண்ணிட்டாலும் சரி, சரிங்களா? இப்போது பியும் சியும் சேர்த்தாச்சு. இப்போது அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ வெட்டு இன்ட்டு பி சேர்ப்பு சி. இப்போ பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து ஏ வெட்டு, சரிங்களா? வெட்டுன்னா இதில் பொதுவாக இருக்கணும், சரிங்களா? அப்போ ஏவிலேருந்து பி சேர்ப்பு சிக்கு பொதுவாக இருக்கிற பகுதி என்னென்ன அப்படின்னு பாருங்கள். ரெண்டுத்துக்கும் பொதுவாக்கணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் பொதுவானா பாருங்கள், இந்த ரெண்டு பாயிண்ட்டு பி சேர்ப்பு சி இதில் பொதுவாக இருக்கிறது ஏவுக்கு. ஏன்னா வெட்டுன்னா ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறது. இந்த பகுதியும் இந்த பகுதியும் மட்டும் வருமா? இது நமக்கு ஏவில் வருது, சரிங்களா? ஏவ்லேயும் வருது, பிலேயும் வருது, ஏவ்லேயும் வருது, சிலேயும் வருது. பி சேர்ப்பு சி இதுக்கு இது வெட்டும் போது இந்த ரெண்டு பகுதி மட்டும் வரும். அப்போ இந்த ரெண்டு பகுதியை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது நமக்கு தேவையான ஏ வெட்டு பி சேர்ப்பு சி. அடுத்து பாருங்கள் ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கலாம்? ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ ஏ வெட்டு என்ன கொடுத்து வெட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏ வெட்டு பி, ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக பற்றி இது ஏன்ற வட்டம், இது பி என்ற வட்டம், ரெண்டு வட்டமும் சேர்றது இந்த வட்டம், சரிங்களா? அப்போ இங்கே மட்டும் பண்ணக்கூடாது, இங்கேயும் சேர்த்து தான் போடணும். ஏன்னா இது வரைக்குமே பி தான், இது வரைக்குமே ஏ தான். அப்போது இது ரெண்டு, இந்த வளையத்தை விட்டு இந்த ரெண்டு வளையமும் சேர்ற பகுதி இந்த பகுதி. அப்போது இந்த பகுதி ஃபுல்லாகவே நீங்கள் சென்டர் ஜாயிண்ட்டு ஷேர் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏ வெட்டு சி. இப்போ பிஏ வெட்டுணும், ஏவுக்கும் சிக்கும் பொதுவாகிற பகுதி, வெட்டுனே பொதுவாக இருக்கிறது தான். இப்போ இதுக்கும் இதுக்கும் பொதுவாகிற வளையம், இது ஏ, இது பி, இது சி என்ற வளையம், சரிங்களா? ரெண்டு வளையத்துக்கும் பொதுவாகிறது இந்த பகுதி. அப்போ இந்த பகுதியை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டால் போதும், சரிங்களா? இப்போ ஏ வெட்டு பியும் கண்டுபிடிச்சாச்சு, ஏ வெட்டு சியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை வச்சு என்ன பண்ணலாம்? ஏ வெட்டு பி சேர்ப்பு ஏ வெட்டு சி நம்ம கண்டுபிடிக்கலாமா? அப்போது முதல்ல இங்கே இருப்ப ட்ரா இருக்கு பார்த்தீங்களா? இந்த ட்ராவையும் இந்த ட்ராவையும் சேர்க்கணும். சேர்க்கலாமா? சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு பாருங்க, இப்போ ஏ வெட்டு பி என்ன எடுத்தோம்? இந்த படத்தை மட்டும் எடுத்தோமா? இதை மட்டும் எடுத்து நம்ம ஷேர் பண்ணோம். இப்போ ஏ வெட்டு சி இது இதையும் சேர்க்கணும். அப்போ சேர்க்கும் போது என்ன ஆகும்? இந்த பகுதியும் இந்த பகுதியும் சேரும், சரிங்களா? இப்போ ஏ வெட்டு பியையும் ஏ வெட்டு சியையும் சேர்த்தாச்சா? இப்போ இதுவும் நம்ம முன்ன கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? எல்ஹெச்எஸ் இப்படி இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ த ஃபோர் எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ் ரெண்டும் சமமாக இருக்குது. அப்போ இங்கே நமக்கு ஏ வெட்டு இன்ட்டு பி சேர்ப்பு சியும் ஏ வெட்டு பி சேர்ப்பு ஏ வெட்டு சியும் சமமாக இருக்குது. இல்லை ஏன்னா சரிபார்க்கப்பட்டது. சரிபார்க்கன்னு கேட்டிருக்காங்களா? சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.